முதல்ல இந்த ராஜ நிலவுங்கிறது எப்பயுமே வைக்கக்கூடிய இடம் சரியான இடங்கள்ல பார்த்து வைக்கணும். எல்லாமே அதனுடைய உச்சப்பகுதி அப்படின்னு சொல்லக்கூடிய இடங்கள்ல வைக்கணுங்கிறது ஒரு லாஜிக்கு. நம்ம இந்த ஜோதிடத்தையும் வாசியும் நிறைய அனுபவத்துல கண்டு அந்த இடத்துடைய உரிமையாளருடைய ஜாதகத்தில் எந்த கிரகங்கள் வலுவாக உள்ளதோ அந்த கிரகத்தினுடைய அடிப்படையில நீங்க தலைவாசல் வைங்க, அது உங்களுக்கு ராஜ யோகத்தை கொடுக்கும் அப்படின்னு நம்ம சொல்லிட்டு. இந்த ஒத்த கதவு எல்லாமே அந்த வீட்டுல வாஸ்துப்படி நல்லா இருக்குது. ஆனா அந்த சிங்கிள் டோரு சில பேர்த்துக்கு சரியில்லை, நான் பார்த்துருக்கிறேன். யாருக்கு சரியில்லை அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த விருச்சக ராசிக்காரங்க இருக்காங்க பார்த்தீங்களா, அந்த விருச்சக ராசிக்காரங்களுக்கு சிங்கிள் டோர் வந்து பாதிப்பு கொடுத்துருக்கு. அனைவருக்கும் வணக்கம். திருச்செந்தூர் முருகன் ஆசியோடு எல்லோரும் நலமுடன் வாழ நவ கிரகங்களையும் பஞ்சபூதங்களையும் வணங்கி saravanabava பரணி பாரதியின் அன்பான இனிய வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய ஒரு அருமையான வாஸ்து தலைப்புனா, நிறைய ஃபோனில் அவருக்கு நண்பர்கள் கேள்வி கேட்குறாங்க. சார், எங்கள் வீட்டுக்கு இந்த ராஜ நிலவு வைக்கிறோமில்லங்க, அந்த ராஜ நிலவுல வைக்கக்கூடிய கதவு ஒத்த கதவா, அதாவது மெயின் டோர் இருக்குது பார்த்தீங்களா, அந்த டோர் சிங்கிள் டோராக வைக்கலாமா, டபுள் டோரை வைக்கலாமா, அதாவது ரெட்டை கதவை வைக்கலாமா அப்படின்ட்டு நிறைய பேர் கேட்குறாங்க. இதில் என்னுடைய அனுபவத்தின் ரீதியாக கடந்த ஒரு முப்பது வருட அனுபவ ரீதியில் இந்த ரெட்டை கதவு யார் யார் வச்சுருக்காங்களோ சில பேர்த்துக்கு வந்து அந்த ரெட்டை கதவு வந்து ஃபெயிலியர் ஆகிருக்குது. அந்த கதவின் மூலம் அவங்க இந்த ரெட்டை கதவு மூலம் நிறைய கஷ்டங்களை அனுபவிச்சிருக்காங்க. அது எந்தெந்த ராசிக்காரங்க எந்தெந்த நட்சத்திரத்துக்காரங்களாம் அந்த ரெட்டை கதவு வைக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் நம்ம பேசலாம். யார் சிங்கிள் டோர் மட்டும் வைக்கக்கூடாதுங்கிறத அனுபவ ரீதியான பதிவையும் பார்க்கலாம். முதல்ல இந்த ராஜ நிலவுங்கிறது எப்பயுமே வைக்கக்கூடிய இடம் சரியான இடங்கள்ல பார்த்து வைக்கணும். எல்லாமே அதனுடைய உச்சப்பகுதி அப்படின்னு சொல்லக்கூடிய இடங்கள்ல வைக்கணுங்கிறது ஒரு லாஜிக்கு. நம்ம இந்த ஜோதிடத்தையும் வாசியும் நிறைய அனுபவத்துல கண்டு அந்த இடத்துடைய உரிமையாளருடைய ஜாதகத்தில் எந்த கிரகங்கள் வலுவாக உள்ளதோ அந்த கிரகத்தினுடைய அடிப்படையில நீங்க தலைவாசல் வைங்க, அது உங்களுக்கு ராஜ யோகத்தை கொடுக்கும் அப்படின்னு நம்ம சொல்லிட்டு இருக்கோம். அதுக்கோசரம் கேதோட பகுதியிலேயோ ராகுவோட பகுதியிலேயோ சுக்கிரனோட பகுதியிலேயோ இப்படி செவ்வாயோட பகுதியிலேயோ வைக்கக்கூடாது. சூரியன், சந்திரன், புதன், குரு அப்படிங்கக்கூடிய நான்கு கிரகங்களுடைய அடிப்படையில உங்களுக்கு எந்த கிரகங்கள் நல்ல வலுவா இருக்கிறதோ அந்த கிரகங்களுடைய பகுதியில நீங்க தலைவாசல் வச்சீங்கன்னா ஒரு அட்வான்ஸ் அபரிவிதமான வளர்ச்சியை கொடுக்கும். அப்ப இந்த இரட்டை கதவுகள் அப்படிங்கிறது டபுள் டோர் யார் மெயின் தலைவாசல் போடக்கூடாது அப்படின்னா, சில நட்சத்திர நண்பர்கள் போட்ட அனுபவத்தில் நான் பார்த்துருக்கிறேன், அவங்க நிறைய கஷ்டத்தை அனுபவிச்சிருக்காங்க. என்ன மாதிரி கஷ்டம் அப்படிங்கிறது நம்ம பார்க்கலாம். அதாவது இந்த விசாக நட்சத்திரம், புனர்பூச நட்சத்திரம், பூரட்டாதி நட்சத்திரம், இந்த நட்சத்திர நண்பர்களை நான் பார்த்துருக்கிறேன் நிறைய பேர்த்த. அதே மாதிரி மீன ராசி நண்பர்களை பார்த்துருக்கிறேன், தனுசு ராசி நண்பர்களை பார்த்துருக்கிறேன். இவங்க எல்லாருமே அவங்க வீட்டில் இந்த இரட்டை கதவு, ரெட்டை டபுள் டோர் போட்டவங்களுக்கு எல்லாமே நிறைய கஷ்டத்தை அனுபவிச்சிருக்காங்க. என்ன மாதிரி கஷ்டம்னா, இயற்கையாகவே அவங்க எல்லாம் ஜாமீன் எங்கேயாவது பக்கம் போய் லாக் ஆயிடுறாங்க. ஜாமீன் போட்டு ஒரு நல்ல ஒரு நட்புகள் வட்டாரத்திலேயே கூட போய் ஜாமீன் போட்டு மாட்டிக்கிறாங்க. அந்த பணத்தை இவங்க கொடுத்துட்டு வந்திருக்காங்க, தன்னோட வீட்டை அடமானம் வச்சு கூட கொடுத்துருக்காங்க. இதை நான் நடைமுறையில் பார்த்துருக்கிறேன். அடுத்தது என்னன்னா, வேலை சார்ந்த விஷயத்துல நல்ல வருமானங்கள் இல்லாம தன்னுடைய வேலைக்கே வந்து கடன் வாங்கி வாங்கி அந்த முதலீடு போட்டு அந்த வேலையை பண்றது, அதுல வளர்ச்சி இல்லாம போறது, நிறைய சங்கடங்களை கொடுக்கறது, இது மாதிரி பார்த்துருக்கிறேன். இந்த இரட்டை கதவு போட்டவங்க இந்த நட்சத்திரத்துக்காரங்க வீட்டுல நரம்பு சம்பந்தப்பட்ட உடல் உபாதைகளை நான் பார்த்துருக்கிறேன். கைகால் மறுத்து போறது, இந்த மாதிரி ஒரு பாதிப்புகளை அவங்க வீட்டில் நான் நிறையா என் கண்கூட அனுபவத்தில் பார்த்துருக்கிறேன். ஜாதகங்கள் நன்றாக இருந்தாலும் கூட அந்த இரட்டை கதவு அப்படிங்கிறது அவங்களுக்கு ஒரு விதத்துல பாதிப்பு கொடுக்குது. ஏன்னா கதவு அப்படிங்கிறது தான் வீட்டுடைய முன் நுழைவாயிலே அதுதான். வீட்டுக்கு ஒரு வெளிச்சத்தை ஓப்பன் பண்றோம்னாவே அதை அந்த கதவு நீக்கி தான் அந்த சொர்க்க வாசல் திறக்குதுங்கிறாங்களே, அதே மாதிரி நம்முடைய தலைவாசல் அப்படி என்பது சொர்க்க வாசல். எல்லாருமே அதை தலைவாசலா நினைக்கிறாங்க, நான் அதை சொர்க்க வாசலா நினைக்கிறேன். அப்போ உங்களுடைய சொர்க்க வாசல் அப்படிங்கக்கூடிய தலைவாயில் இந்த புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி இந்த நட்சத்திரம், தனுசு, மீனராசிக்காரங்க தயவு செய்து இரட்டை கதவுகளை அதிகமாக மென்ஷன் பண்ணாதீங்க. அது ஒரு விதத்துல உங்களுக்கு பாதகத்தை கொடுக்குது. அதே மாதிரி சிங்கிள் டோர் இருக்குது பார்த்தீங்களா, ஒத்த கதவு. இந்த ஒத்த கதவு எல்லாமே அந்த வீட்டில் வாஸ்துப்படி நல்லா இருக்குது. ஆனால் அந்த சிங்கிள் டோரு சில பேர்த்துக்கு சரியில்லை, நான் பார்த்துருக்கிறேன். யாருக்கு சரியில்லை அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த விருச்சக ராசிக்காரங்க இருக்காங்க பார்த்தீங்களா, அந்த விருச்சக ராசிக்காரங்களுக்கு சிங்கிள் டோர் வந்து பாதிப்பு கொடுத்துருக்குது. என்ன மாதிரி பாதிப்புனா, அந்த வீட்டில் இருக்கிறவங்களுக்கு படிப்பு தடை நிறைய கொடுத்துருக்குது. ஆஹ் அடுத்தது அதே மாதிரி பார்த்தீங்கன்னா, அப்பாவுக்கும் மகனுக்குள்ள உறவுகள், அந்த ரெட்டை கதை அந்த சிங்கிள் டோர் போட்ட உடனே அப்பாவுக்கும் மகனுக்குள்ள உறவுகளில் நிறைய விரிசல்கள் வந்து பார்த்துருக்குறேன். அடுத்தது வந்து வெளியூர் பயணங்கள்ல அவங்களுக்கு நல்ல முன்னேற்றம் இல்லாத தன்மை கொடுத்துருக்குது. ரொம்ப நாளாக வெளிநாடு வெளியூர்லாம் போகலான்னு ரொம்ப ட்ரை பண்ணுறாங்க. ஆனால் அந்த ட்ரை பண்ணுற அளவுக்கு அந்த சக்ஸஸை கொடுக்கல அவங்களுக்கு.
இந்த சிங்கிள் டோரை மாற்றுனதுக்கப்புறம் அப்படியே டபுள் டோராக மாற்றினதுக்கப்புறம் அவங்களுடைய காரிய தடையெல்லாம் நீந்து வெளியூர் போகிறது, வெளிநாட்டுக்கு உண்டான முயற்சி செஞ்சது பூராமே சக்ஸஸ் ஆயிடுச்சு. இது ஏன் நான் உடனே நீங்கள் சொல்லலாம், கமெண்டில் தெரிவிக்காதீங்க. சிங்கிள் டோர் போட்டவனும் கஷ்டத்தாங்க பட்டுக்கிட்டு இருக்கிறான், டபுள் டோர் போட்டவனும் கஷ்டத்தான் பட்டுக்கிட்டு இருக்கிறான், முதல்ல வாஸ்து பார்த்து வீடு கட்டணுன்னே கஷ்டப்பட்டு போட்டுட்டு தான் இருக்கிறான்னு கமெண்டில் தெரிவிக்காதீங்க. அதாவது எல்லாத்துக்கும் ஒரு ம அதாவது கமெண்டில் தெரிவிக்கிற நண்பர்கள் நீங்கள் உங்கள் ஏங்கல்லையே பார்க்குறீங்க. நான் பல பேர்த்தோட ஏங்கல்ல பார்த்துருக்குறேன். எல்லா யா ஜாதகமும் வாஸ்தும் இணைச்சி ரெண்டையும் நம்ம கம்பேர் பண்ணி கம்பேர் பண்ணி பார்க்கறதுனால எந்தெந்த இடத்துல மைனஸ் எந்தெந்த இடத்துல ப்ளஸ் அப்படிங்கிறத அனுபவத்தில் நம்ம பார்த்து பண்ணுறோம். அதனால நீங்கள் என்னதான் கமெண்ட் போட்டாலும் அது உங்களோட தனிப்பட்ட விஷயம். ஆனால் இது அனுபவ ரீதியாக கண்டுபிடிச்ச உண்மைகள் தான். நீங்கள் இதையெல்லாம் உங்கள் வீட்டில் கொஞ்சம் ஃபாலோ பண்ணுங்க. இந்த ராசிக்காரங்க இரட்டை கதவுகளை வைக்காத முடிஞ்ச அளவுக்கு தவிர்த்துக்குங்க. நான் சொல்லக்கூடிய இந்த விருச்சிக ராசிக்காரங்க சிங்கிள் டோர் தவிர்த்துக்குங்க, டபுள் டோர் போடுங்க வீட்டுக்கு தாராளமாக போடலாமான்னா. மித்த ராசிக்காரங்க எல்லாருமே உங்களுக்கு விருப்பம்னா டபுள் டோர் கூட போடுங்க, சிங்கிள் டோர் கூட போட்டுக்குங்க. நான் சொன்ன ராசிக்காரங்க மட்டும் கொஞ்சம் மாற்றிக்குங்க, உங்களுடைய வாழ்க்கை வளமாகும், அதில் எந்த மாற்றமும் இல்லை. அடுத்த பதிவில் நான் சந்திக்கிறேன். அனைவருக்கும் அழகான அன்பான வணக்கம்.